Amazon இப்படிலாம் பண்ணலாமா? ஆரம்ப காலத்தில் நமக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் போயிட்டு அந்த பொருளை யூஸ் பண்ணி பார்த்து, அந்த பொருளை ட்ரையல் பார்த்து, அந்த பொருள் எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த பொருளையே நம்ம வாங்கிட்டு வருவோம். ஆனால் இப்போ என்ன மாதிரியான காலங்களில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதை வீட்டில் ஃபோன்லேயே அந்த பொருளை பற்றி எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு, அந்த பொருளை வாங்கினவங்க அந்த பொருளை பற்றி என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே படிச்சுட்டு ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் அந்த பொருளையே வாங்குறோம். பெரும்பாலும் பொருட்களை எங்கே வாங்குறோம் அப்படின்னு சொன்னால், ட்ரெஸ் வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஷூ வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான பொருட்களை ஏஜியோ அந்த மாதிரியான ஆப்பில் போய் வாங்குவோம். அப்படியும் இல்லாட்டி வேற ஏதாச்சும் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்குறோம், மொபைல் ஃபோன் வாங்குறோம், இல்லாட்டி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வாங்குறோம் அப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் எல்லா நபர்களும் போறது எங்க அப்படின்னு சொன்னா, டிவியை திறந்தாலே வரக்கூடிய விளம்பரம் நம்ம கடை நம்ம கடை அப்படின்னு சொல்லக்கூடிய அமேசானா இருக்கட்டும், இல்லாட்டி பிளிப்கார்ட்ல போய் தான் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு மக்கள் நம்பி வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், அவங்களே பாதுகாப்பான முறையில் சேஃபாக பேக் பண்ணி நம்மளுடைய வீட்டுக்கு சேஃபாக கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இப்படி நம்ம டெலிவரி பண்ணக்கூடிய நேரத்தில் நமக்கு ஒரு கடையில் போய் வாங்குறதுக்காக நிற்கிறதுக்கான நேரம் குறையும். அதே நேரம் நிறைய ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்க, பாதுகாப்பான முறையில் டெலிவரியும் கிடைக்குது அப்படிங்கிறத நம்பி தான் வாங்குறோம். ஆனால் இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், அமேசான்ல தொடர்ச்சியாக இப்போ ஒரு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இது எல்லா நபர்களுமே இப்போ செய்திகளில் பார்த்துருப்போம். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி கேமிங் பாக்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக அமேசான்ல போயிட்டு எக்ஸ்பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த எக்ஸ்பாக்ஸும் அவங்க ஆர்டர் பண்ண ரெண்டே நாள்ல நைட் நேரத்தில் டெலிவரிக்கு வந்திருக்கு. இவங்களும் வேக வேகமா போயிட்டு அந்த கேமிங் பாக்ஸை ஓப்பன் பண்ணி கேமை போட்டு விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை நைட் நேரத்தில் ஓப்பன் பண்றாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த பாக்ஸ்ல அமேசானோட பேக்கிங் டேப் இருக்கும்ல, அந்த டேப்ல ஒரு பாம்பு சிக்கிக்கிட்டு அந்த பாம்பு உயிரோட இருந்திருக்கு. அப்ப இதை பார்த்த உடனே அவங்க அதிர்ச்சி அடைஞ்சு பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடியவங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த பாம்பை வெளில துரத்துறதுக்கான உதவியை கேட்டிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, அவங்க சொல்லக்கூடிய வாக்குமூலம் என்னன்னா, ரெண்டு மணி நேரமா அந்த பாம்போட நான் மல்லு கட்டிக்கிட்டு இருந்தேன், ரெண்டு மணி நேரமா நான் நார்மலாவே இல்லை, அப்நார்மலா இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க உடனே அதை எக்ஸ் தளத்துல போட்டு அமேசானை டேக் பண்ணி கேட்கக்கூடிய நேரத்துல அது என்ன விஷயங்கிறத சொல்லுங்க, இந்த லிங்க்ல கிளிக் பண்ணி நீங்க என்ன பொருள் வாங்குனீங்கன்றதெல்லாம் ஃபில் பண்ணுங்க, நாங்க அதை என்னன்னு விசாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே பாதிக்கப்பட்ட இந்த பெண்மணி இல்ல, இதை நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க போறேன், எனவே சட்டப்பூர்வமா நான் இதை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு பிரச்சனை நடந்து ஒரு மாசம் கூட ஆகல. இப்போ சோஃபியா அப்படிங்கிற ஒரு பெண்மணி அமேசான்ல ஏர் ஃப்ரையர் ஆர்டர் பண்ணிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு என்ன டெலிவரி வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏர் ஃப்ரையர் கூட இல்ல. அந்த ஒரு பெண்மணிக்காச்சு எக்ஸ்பாக்ஸ் உள்ள இருந்துச்சு, அதுக்கு மேலதான் பாம்பு இருந்திருக்கு. ஆனா இங்க இந்த பெண்மணிக்கு உள்ள எந்த விதமான பொருளுமே இல்லை, எம்டி பாக்ஸ்ல ஒரு உயிரோட ஒரு பெரிய ராட்சச பல்லி இருந்திருக்கு. இதை பார்த்து அவங்க பயந்து போயிருக்கிறாங்க. அதிலும் இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துலயா இருந்தாலும் சரி இந்த இடத்துலயா இருந்தாலும் சரி ரெண்டுமே உயிரோட வந்திருக்கு. அங்க பாம்பும் உயிரோட தான் வந்திருக்கு, இங்க பல்லியும் உயிரோட தான் வந்திருக்கு. அப்போ அமேசான்ல நம்ம நம்பி ஒரு பொருளை வாங்குறோம், அந்த பொருள் வீட்டுக்கு டெலிவரி வருது அப்படின்னு சொன்னா எல்லா நேரங்கள்லயும் அந்த டெலிவரியை யாரு பண்றாங்களோ அந்த டெலிவரியை ஆர்டர் போட்ட நபர்கள் தான் பிக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அம்மா ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, அம்மா வெளியில போன நேரத்துல வீட்டுல பசங்க இருந்திருப்பாங்க, வீட்டுல தான் பசங்க இருக்காங்களே அவங்க கிட்ட டெலிவரி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஃபோன் கால்லயே ஓடிபியை ஷேர் பண்ணியிருக்காங்க. டெலிவரி பர்சனும் அதை டெலிவரி பண்ணிட்டு போயிடுவாரு.
ஆனா வீட்டில் இருக்கிற பசங்க நம்ம அம்மா தானே ஆர்டர் போட்டிருந்தாங்க, நமக்காக தானே வீடியோ கேம் விளையாடுறதுக்காக எக்ஸ்பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பசங்க அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பாம்பு அந்த சின்ன பசங்களை கடிச்சிருந்தா இங்க யார் பொறுப்பேற்றுக்குவா? அப்போ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்க தான் செய்யறோம். அப்போ அமேசான் இந்த மாதிரி டெலிவரி பண்றாங்க அப்படின்னு சொன்னா இது எல்லாத்தையுமே பாதுகாப்பான முறையில் டெலிவரி பண்ணணும். அமேசான்ல ஆர்டர் போட்டால் அமேசான் கார்ட்ல இருந்து டெலிவரி பண்ணக்கூடிய வகையில இன்னைக்கு இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி நீங்க யாராச்சும் ஆர்டர் பண்ணக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பொருட்கள் ஒருவேளை பாம்பு வருது, இல்லாட்டி பல்லி வருது, இந்த மாதிரி வேற வேற விஷயங்களெல்லாம் வச்சு டெலிவரி பண்றாங்க அப்படின்னு சொன்னா அதை உடனே வீடியோவா எடுத்து சோஷியல் மீடியால போட்டு அமேசான் கிட்ட கேள்வி கேளுங்க. அப்படியும் இல்லாட்டி சட்டப்படி நீதிமன்றங்களை போயிட்டு நீங்க வழக்கு தொடரலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உயிரோட பல்லியையும் உயிரோட பாம்பையும் டெலிவரி பண்ண அமேசானை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் தொடர்ச்சி அமேசான்ல பர்ச்சேஸ் பண்றவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் பார்க்க நம்மள மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.